சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. அன்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கமுங்க. விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சரிங்களா? விருச்சிக ராசியின் சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தொம்பது பங்குனி பதினஞ்சாம் தேதி நடப்பு குரோதி வருஷம். சரிங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு ஆகுது. சனிக்கிழமை அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. சரிங்களா? விருச்சிக ராசிக்கு வந்து இது வந்து அஞ்சாம் இடத்துக்கு. சரிங்களா? விருச்சிகம் அப்படிங்கிற ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். மீனம். சரிங்களா? மீன ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். இத்தனை நாளாக வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அனைத்து சுகங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கு. தாயார் வழியில் உங்களோட சொந்த சுகங்கள், வீடு, கல்வி, வாகன வழிகளில், சரிங்களா, உங்களோட உடல் ஆரோக்கியங்களில் இதில் எல்லாமே வந்து சுகத்தை இழந்திருந்தீங்க. அதாவது இதில் எல்லாம் லாபத்தை இழந்திருந்தீங்க. இதில் இதற்கு இதற்கான பலன்களில் நீங்கள் நஷ்டத்தை சந்தி சந்தி சந்திச்சுட்டு இருந்தீங்க. சரிங்களா? நான்காம் ஆதிபத்திய பலன்களை நீங்கள் இடம், கால்நடைகள், சரிங்களா, அசையும் அசையா சொத்துக்கள், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ், இந்த மாதிரி வழிகள் எல்லாமே பிரச்சனைகள் தான் இருந்திருக்கு. தாயார் கூட தாயாருக்குமே பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. சரிங்களா? வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது, வீடு சம்பந்தமான செலவுகள், சரிங்களா, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய நஷ்டங்கள் சந்திச்சிங்க. அந்த நான்காம் ஆதிபத்தியத்தில் நஷ்டங்களை நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் இந்த ரெண்டரை வருஷ காலமாக. இனிமேல் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அஞ்சாம் ஸ்தானத்துக்கு போகிறது. அஞ்சாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து குருவோட ராசி. இதனால் கும்ப ராசியில் சனி பாவத்துவமாக இருந்தார், பாவத்துவமாக இருந்தார். இப்போ வந்து சுபத்துவமாகி சுபர வீட்டுக்கு போகும்போது அவர் சுபத்துவமாயிறார், சுபத்துவமாக போகிறாரு. அதனால் வந்து சுபச்சனி, பூர்வ புண்ணிய சனி உங்களுக்கு வந்து சுபச்சனியாக வந்து இருக்க போகிறார். உங்கள் ராசி விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வந்து பொதுவாக வந்து அவர் லக்ன அசுபர், ராசியின் அசுபர். சரிங்களா? அதாவது சூரிய சிம்ம செவ்வாய், சூரிய சூரிய சந்திர செவ்வாய் பகவானோட ராசி லக்னக்காரருக்கெல்லாம் வந்து சனி வந்து கொடிய பாவி. சரிங்களா? உங்கள் விருச்சிகத்துக்குமே அவர் வந்து பாவி தான். ராசிக்கு மூணு நாளுக்குரியவர், மூணு நான்குக்குரியவர். சரிங்களா? மூணு அப்படிங்கிற சிறிய மறைவிடம், நான்கு அப்படிங்கிற சுகஸ்தானம். மூணு நான்குக்குரிய சனி பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது குழந்தைகளின் வழியில் தடைகள் இருக்குமே ஒழிய, சரிங்களா, குழந்தைகள் வழியில் தடைகள் இருக்குது. குலதெய்வ அருள் கொடுப்பதில் வந்து சில ஒரு தாமதங்கள் இருக்குது. சரிங்களா? ஐந்தின் பலன்கள் சில தாமதங்கள் இருக்குது. ஆனால் வந்து அது நடத்தி கொடுப்பார், அதை செய்து கொடுப்பார், தாமதப்படுத்தி இதில் ஏற்படுத்தி கொடுப்பார்.
இழந்த சுகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? இழந்த ஆரோக்கிய சுகங்கள், உங்களோட மகிழ்ச்சி, அத்தனை மகிழ்ச்சிகளுமே வந்து உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பார். சனி அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது பூர்வ புண்ணிய சனி, சு பூர்வ புண்ணிய சுபமான சனி. சரிங்களா? அதனால் அர்த்தாஷ்டம சனியில் மிகுந்த சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. சனி பாவத்துவமாக இருந்தார். சரிங்களா? இனிமேல் வந்து ஒரு அஞ்சாம் ஸ்தானத்துக்கு போய் உங்களோட ராசிக்கு ஏழாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு மூணாம் பார்வையாக. சரிங்களா? ஏழாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்னென்னா உங்களோட கலத்தர வழிகளில் கலத்தர வழிகளில் கணவன் மனைவிக்குள்ள, சரிங்களா, திருமணம் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் நபர்கள், சரிங்களா, பார்ட்னர் வழியில், நட்பு வழி, பார் நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பு, சரிங்களா, அப்புறம் வந்து பங்காளிகள் வழியில், இது எல்லாம் வந்து சிரமங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? சிரமங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஏழாம் பார்வை ஏழாம் ராசியை, அதாவது ராசிக்கு ஏழாம் ஸ்தானத்தை மூணாம் பார்வையை பார்ப்பார் அஞ்சாம் ஸ்தானத்துக்கு வந்து. சரிங்களா? அது ரிஷபராசி பார்க்குறாரு. ரிஷபராசி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இந்த மாதிரி பார்ட்னர் வழிகளில், வாழ்க்கை துணை வழிகளில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்த அவர் ஏழாம் பார்வை வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் ஸ்தானத்தை பார்ப்பார். சரிங்களா? பதினொன்று அப்படிங்கிறது கன்னி ராசி. லாபம் லாபம் பெறுவதற்கு, அதாவது மறுமணம் சார்ந்த முயற்சிகளுக்கு, ஆ முயற்சிகளின் ஆதாயங்களுக்கு எல்லாமே வந்து ராசியின் அடிப்படையில் பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? மூத்த சகோதர வழிகள்லையுமே சில சிக்கல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது பதினொன்று அப்படிங்கிறது வந்து ஆதாயங்கள், லாபங்கள், சரிங்களா, உபகாரங்கள், இது எல்லாமே வந்து பதினொன்றாம், இது எல்லாமே வந்து தாமதமாகும். அதுக்கடுத்த வந்து அவர் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் ஸ்தானத்தை பத்தாம் பார்வையை பார்ப்பார் தனுசு ராசியை. சரிங்களா? தனுசு ராசியை பார்க்கும்போது குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ரொம்ப உண்டாகும். உங்கள் வாக்கிலேயே வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். உங்கள் வாக்காலேயே வந்து குடும்பம் கிடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் வாக்காலேயே வந்து வருமானங்கள் தடையாகக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? உங்கள் வாக்காலேயே வந்து வம்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? ஆனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சனி பகவான் அஞ்சாம் ஸ்தானத்தில் இருக்கார். குருவோட வீடு சுபதவமாக இருக்கார். சுபதமாக இருக்கு. இத்தனை நாள் அர்த்தாசம் சனியில் இருந்த பாதி அர்த்தாசம் சனியில் இருந்த துன்பங்கள் எல்லாமே இருக்காது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பாதிப்பு எந்த பாதிப்பும் கிடையாது. அஞ்சாம் ஸ்தானத்துக்கு போகிறாரு சனி. எந்த ஸ்தானத்துக்கு போனாலுமே ஆறாம் இந்த அதாவது உபஜய ஸ்தானங்கள் தவிர மூணு ஆறு பத்து பதினொன்று, சரிங்களா? இதில் வந்து மூணு ஆறு பதினொன்று ஸ்தானத்துக்கு போனால் சனி போனால் மட்டும்தான் வந்து நன்மை செய்வார். மற்ற எந்த ஸ்தானத்துக்கு போனாலுமே சில தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பல தாமதம் அந்த ஸ்தான ரீதியாக பல தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்குது அந்த ஸ்தான பலன்களில். சரிங்களா? ஆனால் வந்து அந்த பாதிப்பெல்லாம் கிடையாது உங்களுக்கு. இத்தனை அர்த்தம் சனி நான்காம் இடம் சனி பாதிப்பு இருந்தது. இனிமேல் விருச்சிக ராசிக்கு பாதிப்புகள் விலக போகுது. இந்த பாதிப்பு விலகினாலே உங்களுக்கு பெரிய துன்பங்களை நீங்கள் விடுபட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? நான்காம் இட சனி அர்த்த அஷ்டமம், அஷ்டம் சனியில் பாதி துன்பங்கள் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க. நீ இதெல்லாம் இருக்காது.
சரிங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஞ்சாம் ஸ்தானத்துக்கு சனி போகும்போது தாமதமான திறமை வெளிப்படுவது. சரி, திறமை திறமை வெளிப்படுவதில் தாமதமாகும். சனி பகவான் வந்து குலதெய்வ அருளை வந்து தாமதப்படுத்துவார், ஆனால் நிலையாக இருக்கிற மாதிரி செய்வார். சரிங்களா? உங்கள் திறமைகள் தாமதமாக வெளிப்பட்டு அது வந்து நிலைத்த ஒரு அறிவை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த திரு நிலைத்த ஒரு அறிவை வந்து திறமை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? குலதெய்வம் அப்படி தான் தாமதப்பட்டு உங்களுக்கு அருள் கொடுக்க அது நிலைச்சிருக்கும். அதுக்கடுத்து குழந்தை அப்படிங்கிறதுமே உங்களுக்கு தாமதமாக தான் வந்து கிடைக்கும். ஆனால் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான, அதாவது திறமை வாய்ந்த குழந்தை உங்களுக்கு உண்டாகும். அல்லது குழந்தை இருந்து அப்படின்னா வந்து அவங்க வழியில் சில தாமதங்கள் ஏற்பட்டு அது அவங்களால் வந்து நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? குழந்தைகளால் வந்து சில தாமதங்கள் நடந்து அவங்களாலேயே அந்த தாமதத்தாலேயே அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையான ஒரு பலன்களை குழந்தை வழியில் நீங்கள் கிடைக்கப்படுவீங்க. சரிங்களா? அஞ்சாம் ஸ்தானத்துக்கு போகிறார். அதனால வந்து உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பலன்கள் இருக்குது. அதாவது திறமை வெளிப்படுவதில் சில தாமதங்களுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு நிலைத்த பலன்கள் உங்களுக்கு நிலைத்த நற்பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அஞ்சாம் ஸ்தான ரீதியாக காதல், ஆர்வம் சார்ந்த ஒரு முயற்சிகள். சரி, சரிங்களா? அப்புறம் வந்து பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியம் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அஞ்சு. சரிங்களா? உங்களுக்கு புண்ணியங்கள் வெளிப்படுவதில்லை. உங்கள் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாலுமே சுயஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருந்தாலுமே லக்னப்படி இந்த கோச்சாரத்தில் அஞ்சாம் ஸ்தானத்துக்கு அவர் போகிறதுனால வந்து அந்த பூர்வ பலனை வந்து தாமதப்படுத்துவார். தாமதப்படுத்தி அதை இரு மடங்கு லாபங்கள் அப்படிங்கிறது பெற்றுக் கொடுப்பார். சரிங்களா? பூர்வ புண்ணியத்தில் சனி போகும்போது கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல தசாபதிகள் நடந்துட்டு இருந்தாலுமே சில தடைகள் அப்படிங்கிறது இந்த ஸ்தான ரீதியாக கொடுப்பார். சரிங்களா? இந்த ஸ்தான ரீதியாக வந்து கொடுப்பார். அஞ்சாம் ஸ்தானம் சனி போனால் அதிர்ஷ்ட குறைவு அப்படிங்கிறது தான். அதிர்ஷ்ட குறைவு அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து கிடைக்கும் கடைசியாக, அதாவது தாமதப்பட்டு கிடைக்கும். உங்களுக்கு நல்லா தசாபதிகள் நடந்துட்டு இருந்தாலுமே இவர் சனி அஞ்சுக்கு போகும்போது ராசிப்படி அஞ்சுக்கு போகும்போது ராசிங்கிறது வந்து நம்ம நம்ம உடல், நம்ம மனசு, நம்ம தாயார், நாம் நம்மளோட தோற்றம் அப்படிங்கிறது ராசி. இந்த ராசிக்கு அஞ்சுக்கு போகும்போது என்னன்னா நம்ம அதெல்லாம் வந்து அனுபவிக்க முடியாது. அனுபவிப்பதில் தாமதம் உண்டாகும். அனுபவிக்க முடியாத நிலை, அனுபவிப்பதில் தாமதம் உண்டாகும். இந்த அஞ்சின் ரீதியான பலன்களை, சரிங்களா? அதாவது காதல் செஞ்சு காதல் காதலர்கள், இந்த கூட்டு சேர்ந்து காதலர்கள் ப்ளஸ் வந்து குழந்தைகள், உங்களோட வாரிசுகள், சரிங்களா? வாரிசுகள், குலதெய்வ அருட்கள், குலதெய்வ அருட்கள், அதாவது அருள் அப்படிங்கிறது குலதெய்வத்தோட வழிபாடு, குலதெய்வம் கொடுக்கக்கூடிய வரம். சரிங்களா? இதிலெல்லாம் வந்து தாமதங்கள் இருக்குது. நல்லா தசாபதிகள் நடந்தாலுமே தாமதங்கள் இருக்குது. தாமதத்துக்கு அப்புறம் கன்ஃபார்மாக இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது சனியின் காலங்கள் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகள் மொத்தம். பன்னெண்டு ராசிகள் ஆறு ராசிகளுக்கு எப்பவுமே சனியின் பாதிப்புகள் மாற்றி மாற்றி இருந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா?
அந்த வகையில் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. விடுபட்டு உங்களுக்கு நல்ல பலன்களை கோச்சார ரீதியாக கொடுக்க போகிறார். சரிங்களா? சுயஜாதத்தில் தசாபுத்திக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல யோகங்களை வந்து கொடுப்பார். சரிங்களா? சனி ஒரு நீதிமான், அதாவது கடமை தவறாத கர்ம காரகர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அஞ்சாம் ஸ்தானத்துக்கு போய் அவர் வந்து உங்கள் பூர்வ புண்ணிய அருள் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம் அருளில் வந்து சில தாமதங்களை ஏற்படுத்தி அவர் வந்து நல்ல பலன்களை வந்து நிலைச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய இப்போ பூர்வ புண்ணியத்தில் கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து உங்களுக்கு ஆயுள் வரைக்கும் இருக்குது. ஏன்னா சனி வந்து ஆயுள்காரகர், அதனால ஆயுள் வரைக்கும் அவர் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து உங்களுக்கு நிலைச்சிருக்கு. சரிங்களா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது வந்து அதுதான். சனி வந்து சனி வந்து தடுப்பதை யாரும் கொடுக்க முடியாது, சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. சரிங்களா? இது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் ஆயுள்காரகர். ஆயுள்காரகர் இவருக்கு இவர் வந்து இவர் கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது நம்ம உங்களுக்கு ஆயுள் வரைக்கும் நினச்சிருக்கு. நினச்சி பார்த்து அதை அதை வந்து நம்ம வந்து அதில் வந்து நம்மளோட விருப்பங்களை வந்து அதில் வந்து செதுக்கித்தான் நம்ம அதை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. சனி தடுத்த விஷயங்களை, சனி கொடுத்த தண்டனைகளை, சனி கொடுத்த உடல் ரீதியான ஒரு சில ஊனங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஆயுளுக்குமே அதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அதில் எல்லாம் வந்து நம்ம அதாவது நல்லா இருக்கிற மாதிரி எடுத்த ஃபோர்ஸ் நம்ம அதை வெளிப்படுத்த முடியாது. இப்போ கை ஒருத்தருக்கு பாதிச்சிருக்குது அப்படின்னா சனியோட காலங்களில் அர்த்தாஷ்டம சனிலேயே கை பாதிச்சிருக்குது அப்படின்னா அந்த கை அந்த பாதிப்பு அப்படிங்கிறது ஆயுளுக்குமே இருக்குது. அது நல்லா இருக்குது. பொதுவாக வந்து நல்லா இருக்குது எல்லாமே. எலும்பு பாதிப்பு கொடுத்தா கையில் எலும்பு பாதிப்பு கொடுத்தோம்னா அந்த நல்லாயிரு. ஆனால் வந்து அந்த ஆயுளுக்குமே வந்து அந்த ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அந்த கை இந்த ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி பிறந்த போது எப்படி நம்மளுக்கு உடலில் ஒரு ஆரோக்கியம் இருந்தது கைக்கு அந்த அளவுக்கு வந்து இருக்காது. சரிங்களா? அந்த ஆயுளுக்குமே வந்து இந்த சனியின் காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ஊனம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? அது எந்த ஊனமாக இருந்தாலுமே, அது நற்பலனாக இருந்தாலுமே அதிர்ஷ்டமாக இருந்தாலுமே கொடுக்கக்கூடியது ஆயுளுக்கும் வந்திருக்கு. அது சனியால் ஏற்படுத்த, அதாவது சனி வந்து ஒரு ஒரு ஏழரை சனியில் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து விலகுது. இப்போ உதாரணம் வந்து மகர ராசிக்கு வந்து ஏழரை சனி சுத்தமாக விலகுது. சரிங்களா? அவர் வந்து வேலையில் வந்து வேலை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மகர ராசிக்காரருக்கு. இது வந்து ஆயுளுக்குமே நிலச்சிருக்கு. சரிங்களா? ஆயுளுக்குமே நிலச்சிருக்கு. அப்புறம் வந்து இப்போ மேசராசிக்காரருக்கு மேசராசிக்காரருக்கு சில விரயங்கள் அப்படிங்கிறது கொடுப்பார். அந்த விரயங்கள் அந்த விரயங்கள் எந்த விரயமாகவும் இருக்கலாம். சரிங்களா? மேசராசிக்காரருக்கு விரயங்கள் அப்படிங்கிறது எந்த விரயமாக மாறலாம். அதாவது பாவத்துவமான விரயமாக இருந்ததுன்னா அந்த ஆயுளுக்கும் நினச்சி பார்த்து அதன் மூலம் நம்ம திருந்திக் கொள்ளும் மாதிரி அந்த மாதிரி பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். மேசராசிக்கு ஒரு சில இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உயிர்காரக ரீதியாக அந்த உயிர்காரகம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஆயுள் வரைக்குமே அந்த ஆயுள் வரைக்குமே வந்து அவரோட ஆயுள் வரைக்குமே வந்து அந்த உயிர்காரகத்தை இழந்த துக்கத்தை வந்து அப்பப்போ நினச்சி வருந்திட்டு தான் இருப்பார். அந்த மாதிரி தான் வந்து சனி செய்வார். சனி தருவது ஆயுளுக்கும் இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி பூர்வ புண்ணிய சனி ஏற்பட்டு அவங்க நினைச்ச ஒரு பலன்களை கொடுக்க போகிறாரு, கொஞ்சம் தாமதப்பட்டு. சரிங்களா? குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராசிக்கு எட்டுக்கு போகிறார். சரிங்களா? அதனால் ஏழு இருந்தால் அஷ்டம குருவாகிறாரு. அஷ்டம குருவாகிறது உங்களுக்கு சிறப்பு கிடையாது. சரிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு த ரெண்டு அஞ்சுக்குரிய, அதாவது பூ உங்களோட யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி குரு தான். ரெண்டு குடும்பம் ப்ளஸ் வந்து பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டு அஞ்சுக்குரியவர். ரெண்டு அப்படிங்கிறது தனுசு ராசி, அஞ்சு அப்படிங்கிறது வந்து மீன ராசி. ரெண்டு அஞ்சுக்குரிய யோகாதிபதி உங்களுக்கு குரு, லக்ன சுபரும் கூட. அவர் வந்து அஷ்டமதான் குரு வந்து வரப்போகிறாரு. இந்த சமயம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சனி இருக்குது. குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சிறப்பு கிடையாது. சரிங்களா? இருந்தாலும் வந்து சனி உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காம கொடுக்க மாட்டார் இனி. அதே உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியங்கள் தான். சரிங்களா? துன்பம் இல்லாமல் பாக்கியமாக வந்து மாற வந்துருச்சு. சரி, இருந்தாலும் வந்து அஷ்டம குரு வந்து மாறுகிறாரு. உங்களுக்கு இந்த வந்து கொஞ்சம் சிறப்பு இன்மை அப்படிங்கிறது தான். சரிங்களா? இருந்தாலும் சனி விலகிறது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் தான். அது ராகு கேது பயிற்சி நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து அடுத்தது ஆக போகுது. ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் ஸ்தானத்துக்கு கேது போகிறார். சரிங்களா? சிம்மம் வந்து உங்களுக்கு பத்தாம் ஸ்தானம் வரும் விருச்சிகத்துக்கு. பத்து நாலாம் ஸ்தானத்துக்கு அப்படிங்கிற கும்பத்துக்கு வந்து ராகு வர்றாரு. சரிங்களா? நாலுக்கு ராகுமே பத்து கேதும் போகிறது வந்து சிறப்பு கிடையாது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பு இல்லை. இருந்தாலும் சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஒரு அறுபது சதவீதம் நன்மை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு இருக்குது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க. நம்ம அடுத்த பதிவில் தனுசு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.